வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாட்டில் புதிதாக மயிலாடுதுறை, திருப்பத்தூர், தென்காசி, பெரம்பலூர், அரக்கோணம், ராணிப்பேட்டை உட்பட 6 மருத்துவக் கல்லூரிகளுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கோருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மாணவர்களின் கற்றலை எளிமையாக்கும் பொருட்டு தமிழகம் முழுவதும் 20,332 அரசு பள்ளிகளில் அதிவேக இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், எஞ்சியுள்ள 17,221 அரசு பள்ளிகளில் ஜூன் 2வது வாரத்திற்குள் இப்பணிகள் முடிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை கடைசி தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் நேற்றுடன் பிரச்சாரம் ஓய்ந்தது. தமிழகத்தில் ஈரோடு, நாகை, கடலூர், திருத்தணி உட்பட 18 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயில் நேற்று பதிவானது. அதிகபட்சமாக சென்னை மீனம்பாக்கத்தில் 106 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான பள்ளிகள் வருகின்ற ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று விவேகானந்தர் சிலைக்கு மரியாதை செலுத்திவிட்டு தியான மண்டபத்திற்கு சென்று தியானத்தை தொடங்கினார். கைது செய்யப்பட்ட யூடியூபர் டிடிஎஃப் வாசன் அவர்களை மதுரை மாவட்ட நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணி வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தபால் வாக்குகள் முதலில் எண்ணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் 4 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் நாளைக்குள் பாடநூல்கள் அனுப்பி வைக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு குறைபாடின் காரணமாக 409 பள்ளி வாகனங்களுக்கு தகுதி சான்று வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இன்று தொடங்கியது. சர்வதேச செஸ் போட்டியில் 3வது சுற்றில் இந்திய வீரர் பிரக்ஞானந்தா அவர்கள் முன்னாள் உலக சாம்பியன் கார்ல்சனை வீழ்த்தினார். தமிழகத்தில் மாணவர்களுக்கு அவர்கள் படிக்கும் பள்ளிக்கே சென்று ஆதார் அட்டை வழங்குவதற்காக பயிலும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு என்ற புதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. சென்னை மாநில கல்லூரியில் 1,30,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வின்ஃபாஸ்ட் மின்சார வாகன தொழிற்சாலை கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி அந்நிறுவனம் விண்ணப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் 511 முகாம்கள் மூலம் 92,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 18 வயது நிரம்பியவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் வாகனத்தின் RC உடனடியாக ரத்து செய்யும் நடைமுறை ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என்றும், மேலும் பிடிபட்ட சிறாருக்கு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஆண்கள் ஒருநாள் மற்றும் T20 cricket ஓவர்களின் இடையே பந்து வீசும் அணி எடுத்துக்கொள்ளும் நேரத்தை கட்டுப்படுத்த புதிய விதியான ஸ்டாப் கிளாக்கை ICC கட்டாயமாக்கியுள்ளது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் வருகின்ற ஜூன் 3ஆம் தேதிக்குள் மாணவர் சேர்க்கையை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது.
டெல்லியில் குடிநீரை வீணாக்கினால் 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்விதிமுறை இன்று முதல் அமலுக்கு வர உள்ளது. வருகின்ற ஜூன் 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருச்சி மற்றும் நாமக்கல் ஆகிய 9 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் ஜாமீன் நீட்டிப்பு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. பீகாரில் வெப்ப அலை வீசுவதன் காரணமாக ஜூன் 8ஆம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகையொட்டி கன்னியாகுமரியில் சுற்றுலா படகு சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 360 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,840 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் 1 ரூபாய் 20 காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.